நம்ம உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய நேச்சுரலான ஒரு சிஸ்டம் வந்து லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜ் சிஸ்டம். நிணநீர் சுரப்பிகள் அதெல்லாம் சின்னதாக தான் இருக்கும். ஒருவேளை இந்த நிணநீர் சுரப்பிகள் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு பெருசாச்சு அப்படின்னா பிளாக் பண்ணுது. அதனால வந்து நிணநீர் அப்படிங்கிற லிம்ஃபு ட்ரைனேஜ் ஆக முடியாம தேங்கி போகுது. இதனால தான் அந்த கால்கள்ல வீங்குது. இந்த கியூலெக்ஸ் கொசுக்கள் தான் வியாதியை பரப்புறதுக்கு காரணமான கொசுக்கள். அந்த புழுக்களை ஒருத்தர் உடம்புல இருந்து எடுத்து இன்னொருத்தர் உடம்புல போடுற வேலையை கொசுக்கள் தான் செய்யுது. ஏன்னா இந்த புழுக்கள் நம்ம தலைமுடியோட மெல்லிசாவும் சிறியதாகவும் இருக்கும். ஆனா இந்த புழுக்கள் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ப்ராப்ளம் யானையோட கால்கள் அளவுக்கு பெருசு. சரியான ட்ரீட்மெண்ட் மருத்துவ முறை மூலமா நூறு சதவிகிதம் இது குணமாகும். Proper care, proper life style changes, சரியான மருந்துகள் கொடுக்கும்போது கம்ப்ளீட் ரெக்கவரி பாசிபிள். இந்த நோய் வராமல் தடுக்கணும்னா என்ன அந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்? நம்ம ட்ரெஸ்ஸு ஃபுல் ஹேண்ட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறது, கொசு வலைகள் பயன்படுத்துறது, உங்கள் ஏரியா சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது வேஸ்ட்டு குப்பைகள் போடுறதோ கழிவு நீர் தேங்குறதோ ஏற்படாமல் பாதுகாத்துக்கிறது இந்த வியாதி பொறுத்த வரைக்கும் முக்கியம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? இந்த நோய் வந்து யானைக்கால் வியாதி அப்படிங்கிற நோய்.